வணக்கம். முதலமைச்சர் ஸ்டாலினிடம் கேள்வி கேட்டுவிட்டு பின்பு விஜயிடம் வாருங்கள். தவெக நிர்வாகி நிருபர்களிடம் காட்டம். தமிழக வெற்றிக் கழகத்தின் முக்கிய நிர்வாகி ஒருவர் இன்று தமிழக ஊடகங்களுக்கு செய்தியை வெளியிட்டிருந்தார். தொடர்ச்சியாக விஜய் அவர்கள் பத்திரிகையாளர்களை சந்திப்பதில்லை, பத்திரிகையாளர்களை எதற்காக அவர் தவிர்த்து வருகிறார், பத்திரிகையாளர்களை கண்டால் விஜய்க்கு பயமா என்ன என தொடர்ந்து கேள்வி எழுப்பி வருகிறார்கள். ஆனால் தமிழக வெற்றிக் கழகத்தின் நிர்வாகிகளோ விஜய் யாரையும் கண்டு அச்சப்படவில்லை, அவர் சுதந்திரமாக செயல்பட்டு வருகிறார். முதலில் விஜய் எதற்காக பத்திரிகையாளர்களை சந்திக்க வேண்டும்? அவர் தற்பொழுதுதான் கட்சியை தொடங்கியுள்ளார், கட்சியை வளர்த்து கொண்டிருக்கிறார். அதுபோன்ற சூழ்நிலையில் அவர் பத்திரிகையாளர்களிடம் சந்தித்து என்ன கூறிவிடப் போகிறார்? எதற்காக அவர் பத்திரிகையாளர்களை சந்திக்க வேண்டும்? மேலும் விஜயிடம் கேள்வி கேட்க துடிக்கக்கூடிய பத்திரிகையாளர்கள் எதற்காக கேள்வி கேட்கக்கூடிய இடத்தில் இருக்கக்கூடிய முதலமைச்சர் ஸ்டாலினிடம் கேள்வி கேட்பதில்லை? திமுக கடந்த காலத்தில் கொடுத்த வாக்குறுதிகள் அனைத்தையும் நிறைவேற்றிவிட்டதா? 4.5 ஆண்டுகள் முடிந்துவிட்டது. இன்னும் 5 மாதத்தில் தேர்தலை சந்திக்க உள்ளோம். ஆனால் திமுக கொடுத்த வாக்குறுதிகளில் எத்தனையை நிறைவேற்றியுள்ளார்கள்? அது பற்றி முதலமைச்சரிடம் பத்திரிகை நிருபர்கள் கேள்வி எழுப்பினார்களா? பத்திரிகையாளர்களுக்கென்று ஒரு தனித்துவமான பண்பு உள்ளது. அவர்கள் யார் தவறு செய்தாலும் தட்டி கேட்க வேண்டும். ஆனால் பத்திரிகையாளர்கள் அதை செய்கிறார்களா? ஆட்சி அதிகாரத்தில் இருப்பவர்களை பார்த்து அச்சப்படுகிறார்கள். ஆட்சி அதிகாரத்தில் இல்லாதவர்களைத்தான் துரத்தி துரத்தி பேட்டி எடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். இதனால் யாருக்கு என்ன லாபம்? பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமுல்படுத்துவோம் என்று கூறினார்கள். திமுக அரசு அமுல்படுத்தியதா? தொகுப்பூதிய ஆசிரியர்களுக்கு பணி நிரந்தரம் என்றார்கள். நீட் தேர்வை ரத்து செய்வோம் என்றார்கள். தமிழக மீனவர்கள் காக்கப்படுவார்கள் என்றார்கள். கொடநாடு கொலை கொள்ளை வழக்கு, தூத்துக்குடி துப்பாக்கிச்சூடு சம்பவம், செல்வி ஜெயலலிதா அவர்களின் மரணத்தை நாங்கள் ஆட்சிக்கு வந்த ஒரே மாதத்தில் கண்டுபிடித்து குற்றவாளிகளை தண்டிப்போம் என்றார்கள். அது நிறைவேறியதா? விவசாயிகளுக்கு கொடுத்த வாக்குறுதி என்ன ஆயிற்று? கல்வி கட்டணம் ரத்து செய்வோம் என்றார்கள். அது என்ன ஆயிற்று? விவசாய கடன் ரத்து என்ன ஆயிற்று? இப்படி தொடர்ச்சியாக வாக்குறுதிகளை கொடுத்து முதலமைச்சரும் திமுக அரசும் ஏமாற்றிக் கொண்டிருக்கிறது. அவர்களிடம் ஒரு கேள்வியை கூட கேட்பதில்லை. கரூர் சம்பவத்திற்கு துடித்த திமுக அரசு கள்ளக்குறிச்சி சம்பவத்திற்கு துடித்ததா என்ன? மேலும் கார் பந்தயம் நடைபெற்ற இடத்திலும் இதேபோன்று விபத்து நடந்தது. அப்பொழுது திமுக அரசு என்ன செய்து கொண்டிருந்தது? தொடர்ச்சியாக தமிழகத்தில் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை. தொடர் பாலியல் துன்புறுத்தலுக்கு ஆளாக்கப்பட்ட வரக்கூடிய பெண்களுக்கு இந்த திமுக அரசு என்ன பாதுகாப்பை அளித்தது? காவல்துறையை முதலமைச்சர் தனது கட்டுப்பாட்டில் வைத்துள்ளார். அதனால் யாருக்கு என்ன நலன்? இப்படி தொடர்ச்சியாக தவறு செய்து கொண்டிருக்கிறவர்களிடம் ஏன் கேள்வி எழுப்ப மறுக்கிறீர்கள்? யாரிடம் கேள்வி கேட்க வேண்டுமோ அவரிடம் கேள்வி கேட்காமல் யாரிடம் கேள்வி கேட்க தேவையில்லையோ அவரிடம் மட்டும் சுற்றி சுற்றி கேள்வி கேட்டுக் கொண்டிருக்கிறீர்கள். மேலும் சீமான் அவர்களிடம் ஒரு நாளைக்கு 20 முறை சந்தித்து பேட்டி எடுக்கின்றீர்கள். அவர் பேசுவதை அனைத்தையும் ஒளிபரப்புகின்றீர்களா என்றார். இல்லை என்றுதான் கூற வேண்டும். உங்களுக்கு எது டிஆர்பியை உயர்த்துமோ அதை மட்டும் ஒளிபரப்பு செய்கிறீர்கள். இதுதான் உங்களது பத்திரிகை தர்மமா என காட்டமாக பதிலளித்திருந்தார். நன்றி.